அனைவருக்கும் வணக்கம்ங்க. இங்க பார்த்துட்டு இருக்க கம்பி வேலி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சங்கிலி மாதிரி இருக்கும். இந்த சங்கிலி மாதிரி இருக்கக்கூடிய வேலி வந்து எங்க பயன்படுத்துவாங்க, எங்க போக போகுது, எதுக்காக இந்த வேலியெல்லாம் வாங்குறாங்க அப்படின்னு பத்தி இந்த வீடியோல முழுவதும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சங்கிலி மாதிரி இருக்கக்கூடிய கம்பி வேலி வந்து எங்க பயன்படுத்துறாங்க, இதோட யூசேஜஸ் என்ன, நார்மல் நம்ம தோட்டத்துக்கு கம்பி வேலி போடுறோமா, இது எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டவுட் இருக்குங்க. இந்த சைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இன்ச் பை ஒரு இன்ச் கேப்ல டூ எம்எம் திக்னஸ்ல மேனுஃபேக்சரிங் பண்ணிருக்கோங்க. இது வந்து மேட் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் நூறு ஜிஎஸ் டு நூத்தி இருபது ஜிஎஸ்எம் பிராண்ட்ல மேக் பண்ணிருக்கோம். வித் பிரிண்டிங் எம்போஸ்டோட இருக்குங்க. இதோட மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல பார்த்திருப்பீங்கன்னா ஒரு inch gap one point six பார்த்திருப்பீங்க, ஒரு அடி எயிட்ல ஒரு இன்ச் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இன்ச் கேப் எட்டு அடி எயிட்டுக்கு வாங்கியிருக்காங்க. இது எட்டு அடி எயிட்டுக்கு வாங்கினதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத நான் சொல்றேங்க. இந்த கஸ்டமர் வந்து பாத்தீங்க அப்படின்னா காடைக்கோழி பண்ணை வச்சிருக்காரு. இந்த காடைக்கோழி பண்ணைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷெட்டோட உயரம் வந்து எட்டு அடி உயரம் வச்சிருக்காருங்க. எட்டு அடி உயரம் நம்ம வலை வாங்கும் போதே நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கோம், கம்பியோட மொத்தத்தை அதிகப்படுத்தி வாங்குங்க, அதாவது கம்பியோட திக்னஸ் அதிகப்படுத்தி வாங்குங்கன்னு சொல்லி நிறைய சொல்லிட்டே இருக்கோங்க. சோ கம்பியோட திக்னஸ் இவர் அதிகப்படுத்தி வாங்குறதுனால அந்த அவேர்னஸ் உள்வான கஸ்டமர் அவர் காடைக்கோழி பண்ணைக்கு எட்டு அடி உயரத்துக்கு வலை வாங்கியிருக்காருங்க. இந்த எட்டு அடி உயரத்துக்கு வாங்கின வலை பெனிஃபிட்னால கிட்டத்தட்ட அவர் பண்ணைக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு எந்த தொந்தரவுமே இருக்காது. ரீசன் என்ன அப்படின்னா கேப்பும் சின்னதுங்க, கம்பியோட மொத்தமும் அதிகங்க, இதோட லைஃபும் பாத்தீங்க அப்படின்னா நூறு நூத்தி இருபது இயர்ஸ்ல போட்டிருக்காருங்க. சோ அவர் வந்து மெயின்டைன் பண்ணாரு அப்படின்னா ஷெட்டுக்குள்ள இருக்கிறனால ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா பூச்சி புழு எதுவுமே உள்ள போகாமையும் அதிகபட்சம் உங்களுக்கு லைஃப் பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷம் உழைக்குங்க. இப்போ அவர் வந்து எழுபதாயிரம் எண்பதாயிரம் செலவு பண்ணி நம்மகிட்ட கம்பி வேலி வாங்கினாலும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் காஸ்டிங் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து அவர் வாங்கியிருக்காருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இது லோக்கல் இருக்கக்கூடிய கோயம்புத்தூரோ திருப்பூரோ ஈரோடோ டெலிவரி கிடையாதுங்க. இது வேதாரண்யம் டெலிவரி ஆகுதுங்க. சோ அங்கிருந்து கூடிய கஸ்டமர்ஸ் நிறைய பேர் நம்ம அவேர்னஸ் வீடியோஸை பார்த்துக்கிட்டு அவங்க பாட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட கோழிப்பண்ணை விவசாயிகளுக்கு நம்ம Maruthi Wire Netting வந்து கஸ்டமைஸ்டு சைஸ்ல மேனுஃபேக்சரிங் பண்ணி சப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. சோ உங்க கோழி பண்ணைக்கு தேவைப்படுற எல்லா ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் ரூஃபிங் ஷீட்ல வந்து டாடா ஜேஎஸ்டபிள்யூ பிராண்டுங்க, அதே மாதிரி வலையில வந்து டாடா சுப்ரீம் பிராண்டுங்க, அதே மாதிரி டாடா ஆயுஷு மேனுஃபேக்சரிங் பண்ணி தரங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கோழி பண்ணைக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்ஸ், தார்பாயி, உள்ள யூஸ் பண்ணக்கூடிய கர்டைன்ஸ்ல இருந்து ஷேட் நெட் இருந்து ஏ டு Z எல்லாமே நம்ம Maruthi Wire Nettingல ஒன் ஸ்டாப் சொல்யூஷனா கிடைக்கிறனால நீங்க ஒரு கோழி பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க, உடனடியா கீழே ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்க நம்ம சேல்ஸ் டீம் நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்க பண்ணைய மினிமம் முப்பது பர்சன்ட் வரைக்கும் காஸ்ட் சேவிங்ஸ்ல தரமான பொருளை வாங்கிக்கலாமுங்க. இது மாதிரி ஃபென்சிங் சம்பந்தப்பட்ட எல்லா விவரங்களுக்கும் துல்லியமா தெரிஞ்சுக்கணும், எங்க வாங்கினாலும் தரமா தேர்ந்தெடுக்க வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனடியா நம்ம Maruthi Wire Netting சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது அடுத்த வீடியோல இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.